அனைவருக்கும் காலை நேர வணக்கம் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது நேற்றைய தினம் திருவாரூரில் நடைபெற்றது என்று திருச்சியில் அனைத்து ஒன்றிய பேராட்சி நகராட்சி மற்றும் கிளை நிர்வாக ஆலோசனை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற இருக்கிறது மிக முக்கியமாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பது தேதி தூத்துக்குடியில் துவங்கி இன்றோடு பதினான்கு மாவட்டங்களில் இந்த ஆலோசனை கூட்டம் நிறை பெற்றிருக்கிறது மாலையில கரூரில் நடைபெறுகிறது தமிழ்நாட்டில் ஏறக்குரிய முப்பது நாற்பது வருடங்களுக்கு மேலாக அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அமலில் இருக்கிறது இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தில் பதினெட்டு சதவீதம் பட்டியல் பிரிவு என்று அழைக்கப்படக்கூடிய ஷெட்யூல்டு காஸ்ட் வைப்பினருக்கு கொடுக்கப்பட வேண்டும் ஆனால் இந்த பட்டியல் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையும் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து ஆட்சி இருந்த காங்கிரஸ் கட்சியில் சரி திமுக ஆட்சியிலும் சரி திமுக ஆட்சியிலும் எந்த ஆட்சியிலும் இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி வாய்ப்புகளில் முறையாக இடஒதுக்கீடுகளை வழங்கவில்லை வழங்கலாம் வழங்காமலேயே தேர்தல் நேரத்தில் இது மாதிரி தாழ்த்தப்பட்டோர் ஆதிராவிட மக்களுக்கு நாங்களெல்லாம் முன்னுரிமை கொடுக்கிறோம் என்று பிரச்சாரம் செய்து ஓட்டு வாங்கினார்களே தவிர முறையாக அந்த மக்களுக்கு உண்டான பங்கு குறிப்பாக உயர் பதவிகளில் வழங்கவில்லை அதன் காரணமாகத்தான் நான் வந்து தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் இந்த பட்டியல் உறுப்பினருக்கு அதாவது மூன்று சமுதாயங்கள் பெரிய சமுதாயங்கள் தேவேந்திரோட வேளாடர் என்று அழைக்கப்படக்கூடிய சமுதாயம் அதேபோல் ஆதிராவுடன் அழைக்கப்படக்கூடிய பரையர் சமுதாய மக்கள் அதே போல அருந்தியர் மூன்று பேரும் இதில் வந்து உள்ளடங்கிய சமுதாயங்கள் அதுபோக மீண்டும் எண்ணற்ற சிறு சிறு சமுதாயங்கள் இந்த எழுபத்தி ஆறு சாதிகள் இந்த பட்டியல் பிரிவில் அடங்கியிருக்கிறார்கள் இந்த மக்களுடைய சமூக பொருளாதார வாழ்நிலையை கணக்கில் எடுத்து நீங்கள் ஒரு டேட்டா கொடுங்கள் ஒரு தரவு கொடுங்கள் என்று பலமுறை முறை கேட்டிருக்கிறோம் ஆனால் கொடுக்கவே இல்லை நான் சட்டமன்றத்தில் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பேசினுடைய விளைவாக வெள்ளை அறிக்கை கொடுக்கப்பட்டது அதில் இந்த தேவேந்திரோள மக்கள் ஆஜராவதற்கு மட்டுமே மூன்று லட்சம் பணியிடங்கள் பின்னடைவு பணிகளிடம் அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது கண்டறியப்பட்டது அதை நிரப்புங்கள் என்று போராடிய போது நிரப்பாமல் திடீரென்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று ஆட்சியிருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் நாங்கள் அருந்ததற்கு மூன்று சதவீத உள் எழுதுகடு கொடுக்க போகிறோம் என்று ஒரு அனைத்துக் கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதுக்கு பிறகு ஜனாதன கமிஷனை நியமித்து பிறகு மூன்று சதவீதம் முன்னுரிமை அடிப்படையில் என்று வந்து அறிவித்தார் நான் சொன்னேன் இது இது வந்து பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்று ஆனால் பல தலித் அமைப்புகளும் கூட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் அப்பொழுதும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அது தொடர்ந்தும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அதனுடைய விளைவாக இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி இந்த பதினஞ்சு வருஷத்தில் ஏறக்குறைய பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட உயர் பதவி பணியிடங்களை அருந்ததிர ஒரு சாதிக்கு மட்டுமே அதாவது தேவேந்திர வேளாளருக்கும் என்று அழைக்கப்படக்கூடிய பழைய சமுதாய மக்களுக்கும் வந்து சேர வேண்டிய பங்கையும் சேர்த்து ஒரு சாதிக்கே வேலை வாய்ப்பில் பாதி வழங்கி விட்டார் பதினஞ்சு வருஷத்துல ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொபஸர் போஸ்ட் அல்லது ஒரு வாத்தியார் வேலை அல்லது ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு என்று எதுக்குமே இந்த இரண்டு சமுதாய மக்கள் குறிப்பாக தேவேந்திர வேளாளர்களும் ஆதிராவிடர்களும் செல்ல இயலவில்லை எனவேதான் இந்த அநியாயம் இந்த சமூக விரோதம் எந்த விதத்திலும் நியாயமில்லை சட்டவிரோதமாக கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி என்று இந்த பட்டியல் பிரிவினருக்கு வந்து உள் இடஒதுக்கீடுகள் கொடுக்கலாம் அதாவது அதையும் பட்டியலும் பிரித்து வழங்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கூறிவிட்டது அதை அப்படியே எடுத்துக்கொண்டாலும் கூட நீங்கள் வந்து இந்த பதினெட்டு சதவீதத்தை இதில் ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரித்து தான் கொடுக்கணுமே தவிர உள்ளுக்குள்ளேயே ஒரு சாதிக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடாது என்று தெளிவாக அந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கு இருந்தாலும் கூட அநியாயமாக ஆட்சியில் இருக்கிறோம் என்ற அகந்தையில் திமுக தொடர்ந்து வந்து மூன்று அந்த அருந்திருக்கு அவர்கள் முழுக்க முழுக்க தெலுங்கு பேசக்கூடியவர்கள் கன்னடம் பேசக்கூடியவர்கள் அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெரிய தொடர்பு கிடையாது இந்த நாட்டினுடைய பூர்வீக குடியாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திரோள வேளாளர்களும் ஆதிராட பரைய சமுதாய மக்களும் இந்த மக்களுக்கான உரிமைகளை தட்டிப் பிரித்து மற்றவர்களுக்கு கொடுக்கிறார்கள் எனவேதான் இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டால் பாதிப்புக்காளாக கூடிய தேவேந்திரோள வேளாளர்கள் மற்றும் ஆதிராட பரைய சமுதாய மக்களுடைய சட்ட ரீதியான இடஒதுமீக்கீடுகளை மீ நீங்கள் வந்து மீட்டுத்தர வேண்டும் அல்லது வந்து அந்த மக்களுடைய உரிமைகளை நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பறிக்கக்கூடாது என வலியுறுத்தி மே மாதம் பதினேழாம் என்று திருச்சியில் பிரம்மாண்டமான பேரணியும் ஆர்ப்பாட்டமும் பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறது அதேபோல் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்துள்ளார்கள் அந்த பகுதியில் நூறு வருடங்களுக்கு மேலாக அங்கே சென்று வனங்களை உருவாக்கி அவர்கள் சோலையாக்கிய பிறகு இப்பொழுது அவர்கள் புலிகள் காப்பகம் என்ற பெயரில் அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் இந்த அநியாயமும் நடைபெற்று வருகிறது எனவே இதுவும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று இந்த க கருத்தரங்கம் நடத்தி வருகிறேன் மாவட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெற்று வருகிறது அதே போல் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாடு டிசம்பர் மாதம் இறுதியில் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் ஏழாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது அதற்கு அந்த மாநாட்டை எப்படி சிறப்பாக வெற்றிகரமாக நடத்துது என்பது குறித்த ஆலோசனை கூட்டங்கள் போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த முறை புதிய தமிழக கட்சி கணிசமான வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டில் இன்று இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை மாற்றி ஒரு புதிய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வருவதற்கு நம்ம எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் கட்சியை எப்படி வலுப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஆலோசனைக் கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றன இன்று திருச்சியிலே நடைபெறுகிறது சார் தமிழ்நாடு பட்ஜெட்டில் பெரிய அளவுக்கு வந்து பாராட்டுற அளவுக்கு அதில் எதுவும் இல்லை முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை மட்டுமே முன்வைத்து இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதாவது ஆட்சி திமுக ஆட்சியில் இருந்தபோது இரு இருபது இருபத்தி ஒன்றில் நாலு புள்ளி ஐந்து ஒம்பது கோடி தான் வந்து கடன் சுமை இருந்தது ஆனால் இப்பொழுது அதைவிட இரு மடங்காகி ஒன்பது லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய் கடன் சுமையாக இருக்கிறது எனவே இதுவே இந்த நான் இது வந்து எந்த விதமான வளர்ச்சியும் இல்லை கடன் வாங்கியது தான் கடனை வந்து இரண்டு மடங்காக்கியது தான் இது வளர்ச்சி ஆ என்பதுதான் கேள்வி கோடி ரூபாய் அதாவது கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதே திருச்சியில் வந்து நம்முடைய பத்திரிக்கையாளர் சந்திப்பு அதே போல புதிய தமிழக கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டில் வந்து மது போதை புகையில்லா புதிய தமிழகத்தை படைப்போம் என்று நாங்கள் வந்து எல்லா இடங்களிலேயும் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் பேரணி செஞ்சோம் அப்போ பத்திரிக்கையாளர் சந்திப்பு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அன்று மேதக ஆளுநர்களை சந்தித்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஒரு மனு அளித்தோம் அந்த மனுவில் இந்த மதுபான ஆலைகள் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களாலோ அல்லது அவருடைய ஆதரவு பெற்றவர்களால் நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய மதுபான ஆலைகளில் மட்டுமே வரி ஏய்ப்பு மட்டுமே ஒரு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக நட நடைபெறுகிறது அதே போல் வாகனங்கள் ஓட்டுவதில் அதே போல் சில்லறை கடைகள் என்று பலவிதமான அதேபோல் எலைட் பார்க்குண்டான பத்தாயிரம் ரூபா வாடகைனா ஒரு லட்ச ரூபா வாடகை கொடுக்கறது ஸோ இதுவரை பல வகைகளிலும் ஊழல் மலிந்து அது வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக ஊழல் நடைபெறுகிறது என்று மூன்று வருடங்களுக்கு முன்பாகவே வந்து நான் ஆளுநடத்தில் வழக்கு தொடுவதற்கு அனுமதி கேட்டு வந்து மனு அளிச்சிருக்கிறேன் இன்றைக்கு வரலும் அது ஆளுநர் மனு அனுமதி அளிக்கலை அன்று நாங்கள் வந்து புதிய தமிழக கட்சியின் சார்பாக ஊர் ஊராக போய் கரடியாக கற்றுன போதும் கூட தமிழ்நாட்டுல கூட ஒரு அரசியல் கட்சி கூட படிச்சு அளவுக்கு அவர்கள் வந்து அரசியல் எல்லா அரசியல் கட்சியும் அரசியல் கட்சிகளுமே பாராமுகமாக இருந்தார்கள் இப்பொழுது இடி ஆய்வு செஞ்ச பிறகு ஞானோதயம் வந்தது போல பேசுகிறார்கள் ஆனால் வெறும் ஆயிரம் கோடி அல்ல ஊழல் இது ஒரு லட்சம் கோடிக்கு மேலான ஊழல் திமுக ஆட்சியில அதாவது ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் திமுக கொடுத்திருந்தது உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய புக்லெட்டை அது மிக முக்கியமானது வந்து பல இருந்ததுங்க அதில் மாதம் ஒரு முறை மின் அதாவது கண கணக்கெடுப்பு நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க அது கணக்கெடுப்பு நடத்தினா தொழில் நிறுவனங்களுக்கு வீடுகளுக்கு வணிக நிறுவனங்களுக்கு எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவுக்கு சுமை குறையும் ஆனால் அதை அப்படியே கன்வீனியன்ட்டே வசதியாக மறந்துட்டு மின்கட்டணத்து உயர்வை மட்டுமே அவர்கள் வந்து செயல்படுத்தி வருகிறார்கள் நாலு பட்ஜெட்டு முடிஞ்சு போச்சு அந்த பட்ஜெட்லையும் கூட அவர்கள் வந்து இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் அதாவது மின் கணக்கெடுப்பை நிறுத்திட்டு மாதம் ஒரு முறை மின்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கலை ரெண்டாவது கேஸ் மானியம் நூறுரூவா கொடுக்கணும்னு சொல்லிருந்தாங்க அது செய்யலை மூன்றாவது அரசு ஊழியர்களுக்கு போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் அமலாக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள் அது செய்யலை வீட்டு வரி தொழில் வரி அதே போல் சொத்து வரி உயர்த்தப்படாது சொன்னார்கள் மாறாக அதை பன்மடங்கு உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி மிக முக்கியமான வாக்கில் அதே போல் வந்தவுடன் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் ஒரே கையெழுத்தில் முதல் கையெழுத்து ரத்து சொன்னார்கள் எதுவுமே முக்கியமாக எதை சொல்லி அந்த வாக்குகளை சேகரித்தார்களோ அந்த வாக்குகள் எதையுமே நிறைவேற்றல சார் வந்து இப்பொழுது நடக்கிறது ரெண்டாவது கனிம வள கொள்ளை அதாவது இப்போ அன்னைக்காலமாக இதில் வந்து மணல் கொள்ளை உச்சகட்டம் இருந்தது இப்பொழுது தமிழ்நாடுங்கும் எல்லா குடியிருப்புகள் இருக்கு குடியிருப்புகளுக்கும் பாதிப்பு உண்டாக்கக்கூடிய வகையில் வேளாண்மைக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய வகையில் சாலைகளை உடை தெரியக்கூடிய வகையில் தாறு மாறாக கல்குவாரிகளுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது இரவுகள் பாராமல் வந்து அந்த கல்குவாரிகள் இருந்து ஒரு அஞ்சு டன்னு பத்து டன் ஏற்றுவதற்கு பதிலாக இருபது டன் முப்பது டன் எடுத்துட்டு போறாங்க செங்கோட்டை வழியாக கேரளாவுக்கு கடத்தப்படுதுங்க இங்க பெரம்பலூர் மாவட்டத்தில் முப்பது நாற்பது இடத்துல வந்து நூறு நூற்றி ஐம்பது இடத்துல நாற்பது சாரி நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களில் கல்காரிகளை இயக்கி அந்த கிராம மக்கள் வந்து இரவான ஆறு மணி ஆனால் லைட் ஆஃப் பண்ணுறதுங்க இரவோடு இரவாக கடதுறாங்க அந்த கல்காரிகள் அவைகளெல்லாம் தமிழ்நாட்டிற்குரிய கட்டுமானங்களுக்காக மாறாக ஆந்திராவுக்கும் கர்நாடகத்துக்கும் இந்த வழியாக கடத்தப்படுகிறது இதுதான் மிகப்பெரிய ஊழலாக நான் கருதுகிறேன் மேலும் வந்து அனுமதி கொடுக்கிறது பத்து ஒரு நாளைக்கு வந்து பத்து சீட்டு வரும் அந்த இதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆலந்தா காசிரிங்காய் அப்புறம் கிராமங்கள்ல மிகப்பெரிய அளவு கொள்ளை கனிமல கொள்ளை நடக்குதுங்க ஸோ தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த இப்பொழுது கனிவள கொள்ளைங்கிறது மிகப்பெரிய அல்லது கொள்ளை என்று ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால் அது தேவைக்கு தமிழ்நாட்டிற்கு கனிவளங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்படுத்துவதை பற்றி ஆட்சேபனை இல்லை இந்த மக்களுடைய வீடுகள் கட்டுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய பாலங்கள் போடுவதற்கு இங்கே சாலைகள் போடுவதற்கு இந்த வளங்கள் பயன்படுத்தினால் தவறு இல்லை அதுவும் கூட எந்த இடத்துலையும் வேளாண்மைக்கு ஊறு விளையக்கூடாது குடியிருப்புகளுக்கு பாதிப்பு உண்டாக்க கூடாது சாலைகளுக்கு ஊர் கூடாது ஆனால் இங்கு நடக்கக்கூடியது அத்தனையுமே நேர்மாறாக நடைபெறுகிறது என்னன்னா ஒரு ஒரு நூறு சீட்டு கொடுத்துட்டு அதில் பத்தாயிரம் லோடுகள் அதில் அடிக்கப்படுகிறது இதுதான் மிகப்பெரிய ஊழல் அதே போல இருபத்தஞ்சு அடி அடி தோணுன்னா இரநூறு அடி தோன்றாங்க ஸோ இப்போ இது போல வந்து இந்த வளங்களை தார்மாறாக கொள்ளையடித்து பேசுறதெல்லாம் அதாவது பேசுவது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோவில் என்பதற்கு இணங்க பேசறாங்க பெருசா தமிழ் தமிழ்நாடு தமிழ் மண்ணன்னு ஆனால் தமிழ் மண்ணையும் தமிழ் நிலத்தையும் கனிவடங்களில் கொள்ளையடித்து திமுக கேரளாவுக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டை விற்பனை செய்கிறார்கள் அது வெறும் சாதாரண விற்பனை இல்லை கொள்ள கோடாயிரம் கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார்கள் இதுதான் இரண்டாவது மிகப்பெரிய ஊழல் மூன்றாவது அனைத்து அலுவலகங்களிலும் தாரும கம்ப்ளீட்டாக நீங்கள் ஊழல் இல்லாத அலுவலகமே இல்லை என்ற அளவுக்கு எல்லாமே ரேட் வச்சு பேசுகிறாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பதிவுத்துறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பதிவுத்துறையும் ஒரு ஐந்து ஏக்கரை விற்க போனால் ரெண்டு ஏக்கரை விற்க போனால் இத்தனை சதவீத கொடு அதுக்கு பிறகு தான் பதிவு செய்யப்படும் என்று அப்படி ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு துறையிலையும் மிதமிஞ்சிய ஊழல் நிலவுகிறது அதில் நம்பர் ஒன் டாஸ்மாகு ரெண்டாவது கல்வியில் மூணு வந்து பதிவுத்துறை அலுவலகம் நாலாவது அஞ்சாவது வந்து மின்சாரத்தை மின்சாரம் தேர்தல் சார் தேர்தல் நிலைப்பாடு சுருக்கமாக சொல்லட்டுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும் அது திமுகவோ அண்ணா திமுகவோ ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு கட்டணும் இதை ஆட்சியிலும் அமைச்சரவையிலும் பங்கு என்று உருவாகக்கூடிய கூட்டணி ஆட்சி முறை தமிழகத்திலே வர வேண்டும் அதற்கான முன்னெடுப்புகளை புதிய தமிழக கட்சி எடுக்கும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இல்லை அதுதான் சொல்ல இது வந்து ஒரு கொள்கையை சொல்கிறேன் தனியாக ஒரு கட்சியை சொல்ல வேண்டாம் ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு தமிழகத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தர வேண்டும் ஒற்றை கட்சி ஆட்சி முறைங்கிற போது இன்றைக்கி இருக்கிற திமுக அண்ணா திமுக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் நீங்கள் எங்களுக்கு வந்து எங்களை தூக்கி பல்லாக்கு தூக்கி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு கட்டணும் எனவே தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும் குவாலிட்டேட்டிவ் அதாவது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல குணத்தால் அதாவது ஊழலற்ற ஆட்சி நேர்மையான ஆட்சி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்சி அனைத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய ஆட்சி வேணுங்கிற போது தமிழ்நாட்டில் கூட்டணியில் பங்கு பெறக்கூடிய கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்திலும் அமைச்சரவையிலும் பங்கு அந்த அது நடக்கும் எனவே இதை நல்லது நடக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த தத்துவத்தின் கீழ் ஒன்றிணைய வேண்டும் என்று நான் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுக்கிறேன் ஒத்துக்காத கட்சிகள் ஒதுக்கப்படும்

அது நீங்களே பட்டியல் போட்டு சொன்னிங்களா இவங்களை ஓகேன்னு கேட்டால் நான் சொல்கிறேன் நீங்களே ஒரு பட்டியல் போடுங்க பத்திரிக்கையாளர் உங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சா யார் கொள்கைக்காக நிற்கிறாங்க யார் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லலாம் சார் அந்த சார் திமுக அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை பள்ளி எல்லாம் கேம்பெயின் வட்ட செயலர்கள் உட்பட கேம்பெயின் பள்ளியில் படிக்க வச்சுக்கிறாங்க ஆச்சுங்களா சரிங்களா அங்கே எத்தனை மொழி இருக்குது மூணு மொழி இருக்குதுங்க அதுக்கு மேலே ஏதாவது சொல்லணுமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆச்சுங்களா அவங்க அப்பா அம்மாரு பேசுகிறது இருமொழிக்குள்ளே பிள்ளைகளை திமுகனுடைய கடை கடைசி செயலாளர்கள் படிக்க வைக்கிறது மும்மொழி கொள்கை மும்மொழிக் கொள்கை இதுவா சமத்துவம் இதுவா சமூக நீதி இதுவா பெரியார் வழி இதுவா அண்ணா வழி இதுவா வந்து திராவிட மாடல் அநியாயம் செய்யக்கூடாதுங்க நாட்டில் வந்து ஈக்குவாலிட்டி வந்து எப்பவுமே வந்து வசதி இல்லாதவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அவங்களை தூக்கி விடணும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை தான் நீங்கள் பண்ணணும் நீ வந்து ஏழை வீட்டு பிள்ளை அது யாராக எந்த சாதியாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் சொல்லி முடியாதவன் கொண்டு போய் என்னுடைய பிள்ளை வந்து அரசாங்க பள்ளி சேர்க்குறான் அவன் பிள்ளை என்ன தப்புனுச்சு எட்டாம் கிளாஸ் வரையிலும் ஒரு கூடுதலாக ஒரு மளிகை கற்றா இவங்களுக்கு என்ன கஷ்டம் சார் அவன் அந்த குழந்தை கற்றுக்குது சார் அதே குழந்தை வசதி வந்ததுனால் அதே அவனுடைய பிள்ளை ஒரு அவன் வீட்டில் நாலு பிள்ளை வந்து அண்ணனுடைய பிள்ளை வந்து சிபிஎஸ்சியில் படிக்குது தம்பியினுடைய பிள்ளை வந்து வந்து கார்பரேஷன் ஸ்கூல் படிக்குதா சார் இது நியாயமா இதை வந்து திமுக வந்து நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை விட மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்தில் சார் நியாயம் சார் பாருங்க அது வேறு பிரச்சனை அது வேறு பிரச்சனை உங்களால் வந்து அதை காம்பசேட் பண்ற அளவுக்கு வசதி இருக்குல்ல ஜிஎஸ்டி வருதல்ல இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வருதில்லை சரிங்களா அப்ப நீங்க அதை செய்யுங்க இல்ல சார் நீங்க வந்து இதுல மத்திய அரசு என்ன செய்யணும்னா இங்க தான் மத்திய அரசு வந்து தவறளிக்கிறாங்க ஒரு கொள்கையை வந்து நான் வந்து ஒரு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா மாநில மக்களுக்கும் அதை வந்து எடுத்து சொல்லணும் என்சிஆர்டி சிலபஸ் நேஷனல் கவுன்சில் ஃபார் எஜுகேஷன் அண்ட் ட்ரெயினிங் இருக்கக்கூடிய அந்த என்சிஆர்டினுடைய அதிகாரிகளை தமிழ்நாடு எங்கும் அனுப்பி குறைஞ்சது சென்னையில் ஒரு கூட்டம் திருச்சியில் ஒரு கூட்டம் மதுரையில் ஒன்று கோயம்புத்தூர் ஒன்று திருநெல்வேலி போட்டு இந்த என்சிஆர்டி சிலபஸ்னால் என்ன அதில் இந்தி திணிப்பு இருக்குதா எதுக்காக என்சிஆர்டியை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படிங்கிறத மத்திய அரசு ஏன் செய்ய அதனால் தானே வந்து இந்த இந்த திணிப்பு திணிப்புன்னு இவங்களால பிரச்சாரம் செய்ய முடியுது அதை விட்டு போட்டு இங்கே இருக்கிற பாஜக ஜிய பேசவிட்டா என்ன நியாயம் இது பாஜக யார் அது ஒரு அரசியல் கட்சி அவங்களுக்கும் முன்மொழி தடுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது ஏன் அவங்க மட்டும் பேசுகிறாங்க அதனால் வந்து மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக இந்தியாவில் கூட அனைத்து மக்களுக்கும் அதனுடைய லாப நட்டங்கள் நன்மை தீமைகளை விளக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது இப்படியே தான் தொடர்ந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்து மத்திய அரசு ஒரு கல்வி கொள்கை கொண்டு வந்தது அதுக்கு பிறகு கொள்கை கொண்டு வர போதெல்லாம் இவங்க வந்து ஒரு சின்ன எதிர்ப்பு வந்துன்னா பின்வாங்கி ஓடி போயிடும் ஆச்சுங்களா ஸோ அதனால் மத்திய அரசு நான் இது வந்து அப்பீலே கொடுக்குறேன் அப்பீல் டு பிரைம் மினிஸ்டர் மோடி அப்பீல்ஸ் டு அமித்ஷா அப்பீல்ஸ் டூ எஜுகேஷன் மினிஸ்டர் எல்லாருக்குமே நீங்கள் வந்து வெறுமனே வந்து தேசிய கல் கொள்கைன்னு சொல்லிட்டிங்கன்னா அது வந்து தேவையில்லாமல் இது ஒரு பேஷனாக போச்சுங்க தமிழ்நாட்டுக்குள்ளே திராவிடம் பேசுறது ஒரு பேஷன் கம்யூனிசம் பேசுகிறது ஒரு பேஷன் அதே போல் மும்மொழி கொள்கையை பேசுகிறது ஒரு பேஷன் அது வாட்டி அது என்னென்னு கூட தெரியாதுங்க சில பேர் பார்த்தீங்கன்னா சேகுவாரா பாட்டு போட்டுக்கோங்க சேகுவாராக்கும் இவங்களுக்கும் ஏபிசி முடியாது அவனுடைய தியாகம் என்ன இவங்க தியாகம் என்ன பெரியாரை பற்றி பேசிக்குவாங்க பெரியாருடைய அவருடைய தியாகம் என்ன அவருடைய பாடு அவர் என்ன பாடுபட்டார் தெரியாது இங்கே வந்து அதே போல் கம்யூனிசம் பேசுகிறது ஸோ அதே போல் தமிழ் பேசுகிறதும் நீங்கள் பேச அது அர்த்தம் இருக்கும் அதனால் வந்து இங்கே வந்து அதை பயன்படுத்தி சில பேர் வந்து பண்றதுக்கு வந்து அதுக்கு ஏதுவாக மத்திய அரசு வந்து இங்கே வந்து அதை பற்றி தெளிவாக எடுத்து சொல்ல இந்த என்சிஆர்டிங்கிறது இந்தியை திணிப்பதற்கான கல்வி திட்டம் அல்ல அதுக்குள்ளே தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அனைத்து குழந்தைகளுக்கும் ஏற்றத்தாழ்வற்ற நல்ல அவர்கள் ஸ்கில் இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டுக்கான கல்வி திட்டத்தை அந்த குழந்தைகளை தயார்படுத்துவதற்கான ஒரு கல்வி திட்டத்தை இந்த ஒரே ஒரு மொழியை பிரச்சனையை வச்சு கோடான கோடி இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை மறுக்கிறது எந்த விதத்தில் நியாயம் நீங்க வந்து ரெண்டு கோடியை வேணா திமுக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் டாஸ்மாக்ல இருந்து என்ன இந்த வருஷம் நாலாயிரம் கோடி ரூபா கூட வந்து எடுத்து கொடுத்துடலாம் ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பை வரலாற்றில் நீங்கள் ஈடு செய்ய முடியாது நீங்கள் மும்மொழி கல்வி திட்டத்தை வந்து பெரும் மொழியை மட்டுமே பயன்படுத்தி அந்த தமிழ்நாட்டில் இளைஞர்கள் கிடைக்க வேண்டிய விஞ்ஞானபூர்வமான அறிவுருவ கல்வியை நீங்கள் தடுத்தீர்களே ஆனால் வரலாற்றில் மன்னிக்க முடியாத குற்றத்திற்கும் தண்டனைக்கும் திமுக ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் எச்சரிக்கை விரும்புகிறேன் என்னங்க ஒரு மொழி படிச்ச நாடு நிறைய இருக்குது ரெண்டு மொழி ஒரு மொழி பிடிச்ச நாடே இருக்குது ரெண்டு மொழி இருக்கு ஜப்பான் வந்து ஒரே மொழி தான் ஒரே மொழி தான் ஃப்ரெஞ்சு ஒரே மொழி தான் உலகத்து ஐம்பத்தி மூணு நாட்டில் முப்பத்தி ஒன்பது நாடு வந்து ஒரே மொழி தான் ஒரே மொழி ரெண்டு மொழி அது தயாரா ஒரு மொழி கொள்கைக்கு தயாரா திமுக தயாரா வெறும் ரூ போட்டு பிரயோஜனம் இல்லை ஒரு மொழி கொள்கைக்கு திமுக தயாரா ஜப்பான் வந்து இரண்டாம் உலக போரில் அழிக்கப்பட்டது ஹிரோசோமா இங்கே அழிக்கப்பட்ட பிறகு ஒரு மொழியை வச்சு இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து இன்னைக்கு ஒரு சயின்ஸ் டெவலப் ஆச்சுன்னா அடுத்த வினாடி அங்கே டெவலப் ஆகுது அங்கே மொழியை வச்சு டெவலப் ஆகலை அறிவு வச்சு அறிவுபூர்வமான கல்வி கொடுத்து என்சிஆர்டி அது போன்ற அறிவுபூர்வமான கல்வி மொழி இல்லை அங்கே பிரச்சனை அதனால் வந்து இனிமேல் அதனால் நீங்கள் ஒரு மொழி கொள்கை இப்போ ப்ரொமோட் பண்ணுங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான நிறைய தரவுகளை கொடுக்குறாங்க எப்படிங்க

நீங்கள் வந்து தமிழில் சொல்லி கொடுத்தா அல்லது ஆங்கிலத்தில் வந்து ஆங்கிலத்தை சொல்லி கொடுத்தா தமிழ் வந்துடும் ஆனால் ஒரு மொழிக்கு எழுத்து நடைபெறப்படுத்துங்க தமிழில் மட்டும்தான் இனிமேல் எல்லாமே தமிழ் தான் வேறு எதுவுமே எதுவுமே கிடையாது ரெண்டாவது மொழி கிடையாது எதுக்கு ரெண்டு மொழி படிச்சுட்டு தேவையில்லை இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு மொழியே தேவை கிடையாது ஒரு மொழியும் கூட தேவ கிடையாது ஆர்டிபிஷியல் அதுக்கு மொழியே வேற கம்ப்யூட்டர் மொழியே வேற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மொழியே வேற